முடியா?
ஆமா.
ஏம்மா, நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு.
நான் உனக்கு புள்ளையா?
ஆமாடா செல்லம்.
பால் குடுக்குறியா?
எனக்கு இருவரும் சந்தோஷம்.
ஐயோ போச்சுடா, போச்சு.
ஏய் வாயிடா.
சாவடுறாங்க. டேய், எங்க அடிக்கிறான் பாருடா.
ஐயாடா கொசு வந்து அடிப்பாங்க.
டேய், பாம்பு கடா கொத்து பத்து அடிப்பாங்க.
பாம்பு கொத்த வந்து
பாம்பு கொத்த வந்தா கொத்தா எழுந்து ஓடு, அப்படிதான் அடிப்பேன்.
அடிப்பான்.
அவரு அரை மணி நேரத்துக்கு தூக்கிடு, எங்க தூக்கி போய் அடிப்பனே தெரியாது உன்னை.
ஒண்ணு அந்த போட்டான்.
என்னப்பாச்சு?
நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறாங்க.
நாகாத்தா வந்தாளா? நாகாத்தா வந்தாலே
நாகாத்தா மேல என்ன எல்லாருக்கும் மொத்தம் மகுடி வாசிக்கிட்ட பின்னாடி கொத்தம்.
தானே
உனக்குண்ணா
நான் அப்பப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
என்னாச்சா?
எங்க மகுடி சொன்னுங்க.
அப்படி விளக்கமா சொல்லு.
என்ன அப்படி சொல்லு?
ஏன்னா நாகாத்தா வந்தாலே எங்கடா போனா?
அவ சைலண்டா வந்து புத்து தேடி போனாங்க.
போனா
இந்த கேஞ்ச வாயம் போன புகை மந்து வச்சா பாரு. அவ பார்த்தா புத்து விட்டுட்டு வர நண்டு வேலை பார்த்துட்டு.
நடுவால இருக்குடா.
எங்க நண்டுவல ஆமா எல்லாம் கிட்டாங்குது.
ஏடா வாங்க இருவரும்.
என்னம்மா?
இத பாருங்க. உங்கள் இருவருக்கும் இப்பொழுது வேலை இல்லை.
உங்க ரெண்டு பேரும் தான் வேலை. ரைட்டு.
ஏனென்றால் நாங்கள் இருவரும் யார்?
யார்?
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
நீங்க ஒரு பக்கமா கலக்குறீங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா அந்த கணக்கு இல்லப்பா.
என்னம்மா வேற என்ன?
இது குடும்ப ரகசியம்.
அடே குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள 1000 இருக்கும்.
எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல.
வாங்குற 800 போதுமே.
800 போதுமா?
போதுமா.
சரி விடு.
நீ சின்ன பையன், இதெல்லாம் பார்க்க கூடாது.
வர்றா.
வேற அடிச்சிடும் கடத்துல போயிடும்.
ஐயோ, ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு. ஓ ஓ போயா.
ஓ ஏய், தோட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. 4 லைட்டு கட்டா வந்து வரணும்.
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா புரோகிராம் முடியல, தொண்டை கட்டிக்குது.
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா கண்டினியூ பண்ண முடியலையா?
ஆமா.
பாரு.
மாமா கூஜானா
அண்ணா அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன். பேசணும் பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா ஏமா பேசுக்குள்ள வரமா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லப்பா.
மிருத்தாக்க மிருத்தாக்க நீ கிக்கில் கத்திரி வந்து
ஐயா ஐயா ஐயா,
வரத்தோ ஒப்புக்கொள்ள கோகில கோகில தேடி வந்து தேடி சொன்ன மகிழா.
அம்மா பயமாக்குது. பல்லு பாருங்களேன். சின்ன கவுண்டர் படம், விஜயகாந்த் படம், சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக தான் பல்லு மம்முட்டி ஆட்டிருக்கோம். எப்படி இருக்குது பாரு. ஐயா ஐயா, பயந்து ஓடிட்டு போறாங்க அனைவரும்.
கவுனி எடுத்து போய் மாட்டிக்கிட்டு தொங்கு தொங்கு தொங்கு. ஏய், நீ பாட்டு ஆடிக்க, நீ பாட்டு பாடிக்கிற.
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார்.
ஓ எஸ் மா, ப்ளீஸ் கம்.
எஸ்.
கரெக்டா பூவு கரெக்டா வந்தோம்.
சோலா சோ ஜலு சமபயோ.
நல்லாக்குதா?
ஓ எஸ் ஓ ஓ
டேய் டேய், பாட்டு பாடுறேன்னா நாய் போல ஓடுற மாதிரி
இதெல்லாம் ராகம்டா.
எது ராகம்?
இதெல்லாம் வந்து சீனா ராகம்.
சீனா ராகம்.
ஆமா, சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேடி வச்சிருக்கியா?
ஏய், I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சேன்.
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீ பாரு, ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்? அது இல்லடா, ஓ ராக்கெட்.
ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீ பாரு,
ஓ இந்த ஸ்டேஜை கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு.
ஏய், போடுறதா அவரு வேலை. இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோடு.
பாரு,
எஸ், லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க ராஜா. பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
ஏ சார் நிரூபிஸ்டா.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது? எப்படி?
இப்ப நான் வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
ஆஃப் ஆவே.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கை தடுங்க, கை தடுங்க.
பலே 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 பலே.
பலே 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 பலே.
அடுத்ததாக தம்பி பூவரசன் காலையில தண்ணி மேலே நடப்பான்.
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
இல்ல, இவர் தண்ணி போட்டு தான் நடப்பார்.
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
ஆனாவா சொல்லு.
ஆன் ஆகும். ஆனாவே அக்கோஸ் கக்கூஸ் இல்லடா, அக்கோஸ்.
ஏய், பெரிய விஞ்ஞானி நீ. கக்கூசில மானாவரியா போலாம்.
அக்கோஸ். இப்ப டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும். சொல்லு.
ஆஃப் ஆவே. டேய் டவுட் ஆஃப் ஆஃப் ஆகாடா.
யாரா?
டேய் யாரா டேய், அம்மா கருவஞ்சி என்ன பண்ணுங்கடா? மத்த எந்த லைட் சொல்லிங்க, எந்த லைட் வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஏய், செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றா, போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல் லைட் எது, போக்கஸ் லைட் எது? லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்கார்ந்தாரு, பெரிய சேர்மேன் நினைப்பு. ஏய், ஆஃப் பண்றாங்க வாத்தா குடு குடு.
டேய் டேய், வாங்க வர.
மாமா
இங்க பாருங்க. நேரம் அது புறப்படு புறப்படு புறப்பட்டு.
போட போட. டேய்
ஜோத மேரே ஆகா ஓ லகு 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 சாலு சமகோ.
பா லகுவே. ஏ ஆர் ரஹ்மான் தம்பி தான் நீ போப்பா. பாட்டு பாடா சீக்கிரம் மாட்டா மோயிஸ் பாடு போடா போடான்னு சொல்றாங்களே, அறிவு இருக்கண்டா.
போயாடா.
Play not any stupid, I say you get up.
ஏய் பிரபு, ஹரே ராம், பிரேம்லே.
ஏ ராம், ஹரி ராம், ஏ டாபரே.
யா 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 யா.
அறிவாட்ட கம்முனு அறிவு என்னம்மா?
டேய் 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 டேய், படுத்துக்கடா ராஜா, படுத்துக்கடா செல்ல. கும்ப மாட்டா சாப்பிடல கோழிக்கறி.
ஆ பத்து இங்க வா, இங்கே படுத்துக்கோ.
படுத்துக்கடா குட்டி, படுத்துக்கடா செல்ல.
ஒத்த காலையில சத்தியமா சைக்கிள மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
தலையெடுத்த தலையெடுத்த தலையெடுத்த. சைக்கிள் மட்டும் கூட யாரும் செத்து போவாங்களா?
காதுல போகாடிக்கிறாமா கம்யூனிட்டி.
நீ ஏன்பா காதுல அடிக்கிற?
ஒத்த இத்தடி எப்படி வீண் தெரியாது உனக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
வா தூக்கிடுவாரு, அப்பதான் வாங்க போறாரு.
உன்னை விட சின்ன பையன் சொன்னதும் உள்ள போயிட்டான்.
ஆ ஆமா, என்னம்மா எனக்கு வேலை இல்லையா?
நீ எதுக்கு நிக்கிற? ஏன் நிக்கிற? போடா உள்ள. ஏய் போடா.
என்ன யாரு பார்த்தாங்க?
என்ன பாக்குற? என்ன
ஏய் ஏய் ஆஹா,
போனா போயிட்டு போயடா.
ஏங்க போட்டு நாங்க போய் தாங்கிறேன்.
இங்க நின்னுருக்க.
யாரு நின்னுது?
போடா போடா உள்ள போடா.
ஏங்க தலைமையில அடிக்காதீங்க.
போடா உள்ள போடா.
வெடிக்கிற போறீங்க.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது. எங்க அப்பாவே 4 தர வச்சுக்கிட்டா பாத்துக்கோ.
டேய், அப்பா உயிர் கொடுத்து தெய்வம் பண்ண
உயிர் குத்த தெரியுமா? லூசு மாதிரி பேசுவேனா என்ன?
அப்ப பேச
கூகுள் மேப்ல போட்டு பாரு.
ஐயா ஐயோ அம்மா, நான் கடிக்கிறேன், வாய் கடிக்கிறேன், பல்ல கடிக்கிறேன்.
என்ன கேக்குற?
டேய் யாரா போடா உள்ள.
ஏய் போமே,
ஐயோ நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு. போ
டேய், நான் சொல்றேன் போ மேவா.
போ மேவா.
அவ யாருக்கு போராட்டி? எனக்கு போராட்டியா? உனக்கு போராட்டியா?
சண்டை வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
ஏய் போமேன்னு சொல்லலாமா?
ஏங்க போமான்னு சொன்ன சவுட்டு கதை அவனுக்கு.
போமான்னு சொன்னியா?
ஆமா
என்னங்க இவனை வச்சுக்கிடு.
சொல்லுவடா. இதெல்லாம் தான் ஏறுறோம்.
நான் வேதனை
வச்சுக்க ரெண்டரை கம்முன்னு தான் நிக்கிறாரு.
ஏய் வேலைக்குடா.
வேலைக்கா?
ஆ ஆடாடா குழந்தை.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா?
என்னங்க
ஆயிரம் தான் அவன் எனக்கு புள்ளைங்க.
புள்ள
ஆமா
புள்ளைங்க அவன். ஐயோ கை பாரு, கை பாரு, கையை கடிக்குது பாரு. போய் கடி கடிச்சிட்டு வந்து கை கடி.
என்னங்க அவன் எனக்கு புள்ள, அவனுக்கு நான் அம்மா.
புள்ள அம்மா.
மகனே லோகிநாதா.
சொல்லுமா சந்திரமதி.
டேய் சந்திரமதிடா.
சந்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு, ஆமாடா செல்லம்.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
எனக்கு இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
இன்பமே
என் இதய கனி நீ சொல்லும் என் ஆடு பருவை
இன்பமே உந்த பேர் பெண்மையோ.
சர்க்கரை பொங்கல தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பொங்கல தேன்மழை சிந்தவா, கங்கண வீணையும் தேனொடு பால் கரசை மீத பூக்களமோ தேவதை போல் வரும்.
இன்பமே உந்த பேர் பெண்மையோ.
என்னடா பாடம் பாடுறான்? சவுண்டு கேட்கற மைக்கு.
பஞ்சனை வேண்டும் தென்கலை போதுமே, தென்கலை போதுமே, கைவிரல் ஓவியமானே காலையில் பூமுகமானே
இன்பமே தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ தென்கனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ தென்கனி
கூட்டமோ
பாவள மேனிகள் காவிரி சோதனை மங்கள வாத்திய பொன்னிறமோ சதமே மமவாட்டிசை பாடும் மாளிகை வாசலில் ஆடிய பாட வீதியா.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி சொல்லி சொல்லி மனதுக்கு எல்லாரும் பருவ கொடி இன்பமே.
என்னங்க
நான் வரும்போது இப்படியே இருந்தது.
பொழுது விடிஞ்சிரும்.
பரவாயில்ல, இருந்து பார்க்கலாம்.
என்னங்க என்னை அழைத்த காரணம் சொல்லுங்க.
காரணம் இருக்கிறது. 1000 வேலை அறுவடைக்கு தயாராகிவிட்டது.
அப்படிங்க
அறுவடை செய்து முடிக்க வேண்டும். இதை விழித்து ஒரு சொல்ல வேண்டும் அல்லவா?
என்னங்க அறுவடை செய்ய வேண்டும் என்றார் வேலைக்காரங்க வேலை வேலை இருக்காங்க, அவர்களை அழைச்சிட்டு வாங்க.
ஆமா, இவ்வளவுதானே?
உணவுக்குண்டான ஏற்பாடுகள் சிறந்த முறையில் செய்யுங்க.
ஏய், ஜமீன்தார ரெண்டு குதிப்பு, ஒச்சக்கலை நீ கள்ளப்பருப்பு, குடிச்சிருப்பு, மைக்கு பொடி, உமாலா பலாறு.
பலார் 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 அடியா.
உக்காந்துக்குது. சொல்லு சாமி.
யாரு?
உருகா
நான் யாரு? ஜமீன்தாரு.
போய் போன விடுவோம்.
என்ன பாட்டு ரெண்டு கொஞ்சம் ஏய், இருந்தாலும் 1000 வேலை அறுவடைக்கு நேரம் ஆயிடுச்சு.
கம்முன்னு விடு அந்த. என்ன பண்ண
விரைந்து சென்று வேலை வேலை கூட்டி நான் கூட கூட்டு ஓடி ஓடி.
போலாம் வாங்க.